நீ புடிச்சுதானே பேசுன?
நீ அதை அவர்கிட்ட போய் கேளு.
நீ புடிச்ச
எது அவர்கிட்ட கேட்கணுமா? நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணது கசமுசா, இப்போ நீங்கள் பிரிஞ்சு போயிட்டீங்கன்னு அவர் வந்து கேட்டால் அதை அவர்கிட்ட போய் கேட்கணுமா? ஏன் அவர் என்ன விளக்கு பிடிச்சிருந்தாரா நீங்கள் பண்ணதுக்கு? கும்முன்னு இருந்துச்சான் ஒரு குண்டு ஆண்டி, அது கம்முன்னு போன ஒரு கம்நாட்டியை பிடிச்சி வம்பு கிழுத்துச்சான். அந்த மாதிரி சரி பிரிஞ்சு போயிட்டோன்ட்டு அதுக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லாமல் கம்ருதீன் பாட்டுக்கும் ஜாலியாக வாட்டர் மெலனை கலாய்ச்சிட்டு இருந்தார். என்னடா ஏதாவது ஃபீல் பண்ணி கூவான், ஏதாவது அழுவான், சோகமாக இருப்பான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கும் ஜாலியாக இருக்கிறானேன்னு இந்த சிரைச்சி போட்டாலாம் சீதேவி, அதை முறைச்சி பார்த்தாலாம் மூதேவிங்கிற மாதிரி அப்படி உட்காந்து முறைச்சிக்கிட்டு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க கம்ருதீனை. ஆனால் கம்ருதீன் வந்து ரொம்ப டீசெண்டாக என்ன பாரு என்ன ஆச்சுன்னா பொறுமையாக தான் கேட்குறாரு. ஆனால் நம்ம பார்வை பற்றி தான் தெரியுமே, நீ பொறுமையாக பேசு இல்லை எருமையாக பேசு, நான் அப்படி தான்டா கத்துவேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
சுயநலம் கருதி நீங்க என்ன பண்றீங்க?
அதாவது நீங்கள் மட்டும் சுயமாக நலமாக இருக்கீங்களே, பிரிஞ்சு போன நான் இங்கே வந்து சொரிஞ்சிட்டு உட்காந்துருக்கேனே, அதுதான் அந்த ஃபீலிங். ஆஹா பாரு லைன் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு வாட்டர் மெலனுக்கு சந்தோஷத்தை பற்றி ஆரம்பத்தில் Kamru தெரியாமல் நீ என் எக்ஸ் மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டாருங்க. அதுலேருந்து என்ன தான் வேணாம்னு அவங்க நினச்சாலும் பாருக்கு ஃபீலிங்ஸ் அவங்கள மீறி பீறிக்கிட்டு வந்து இவர் மேலேயும் ஒரு லவ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேச்சா பேசினீங்க. கால் மேலே காலை போடுறது என்ன, பசிக்குதுங்கிறதும், வாயில் உர போட்டு சாப்பிடணுங்கிறதும், முழுங்கணுங்கிறதும், எப்பா டபுள் மீனிங் இல்லை டைரக்ட் மீனிங். இதெல்லாம் என்னங்க அன்சீனில் லவ் யூலாம் சொல்லியிருக்காங்க, கிஸ்ஸெல்லாம் கேட்டிருக்காங்க பாரு, இப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு காட்டு. ஆனால் பாரு அவங்க ரூட்லேயே Kamru மடக்கினார். எப்படின்னா
புடிச்சு பேசுனியா இல்லையா?
எப்படி கொண்டு போவேன்னு எனக்கு தெரியும்.
புடிச்சு பேசுனியா இல்லையா?
உன்னை மாதிரி ஒரு
ஒரே பாயிண்ட், நீ பிடிச்சி தானே பேசின, பிடிச்சி பேசினியா இல்லையா, பிடிச்சி பேசினியா இல்லையான்னு அத்தையே ஒரு ரிப்பீட்டாக பயங்கரமாக சொன்னோன்னே பார்வால முடியல. பிரவீன் மீஸ் மீஸ் இவன் பாருங்க மீஸ்ன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி, இவன் பாருங்க ரொம்ப ஓவராக பண்ணுறான், இதை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. வீக்கெண்ட் எபிசோடு அப்புறம் எல்லோரும் சேர்ந்து Kamru வந்து சப்போர்ட் வர்ற Kamru பின்னாடி சுற்றுறாங்கன்னு ஏதோ சொல்ல, ஐயோ நம்ம பேர் டேமேஜ் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிட்ட பாரு சரி பிரிஞ்சு போகலான்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு பாரு என்ன சொன்னாலும் மண்டைய மண்டையை ஆட்டுற நம்ம திவாகர்கிட்டயே போயிட்டு அவனை பற்றியே கேவலமாக சொல்லி இவன் டபுள் லைன் ஓட்டுறான், இவன் என்கிட்ட வந்து ராங் டச்லாம் பண்ண பார்த்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு சரி கழட்டி விட்டுட்ட, அதோட விடலாம்ல. அப்புறம் அவனை முறைச்சி பார்க்குறது வெறிச்சு பார்க்குறதுன்னு சொல்லி பார்த்து சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டு, இது எப்படி இருக்குன்னா வேட்டிக்குள்ளெல்லாம் இல்லை, சும்மா போன ஓனான ஓவராக பேசின வாய்க்குள்ளே எடுத்து விட்டு இப்படி உளறி கொட்டி இப்படி மாட்டிக்கிட்டோமே.
எவ்வளவு சீப்பான ஒரு ஆள் பாரு.
ஆமாம் அவர் சீப்பு. அப்போ நீங்கள் என்ன மேடம் அந்த சீப்புக்கே கீப் மாதிரிலாம் நடந்துக்கிட்டே நீ. Kamru சீப்பாமா, இவங்க ரொம்ப காஸ்ட்லியாமா. அடங்கப்பா.
சொல்லு, அமைதியா போ சொல்லு.
என்ன பொம்பளை மேட்டர்?
பார் Kamru பார், முழுசாக பந்திரமுகியாக மாறின உன் பார்வை பார். சரி இப்படியெல்லாம் நாசமாக போச்சேன்னு சொல்லிட்டு அவங்களும் கோவமாகி ரூம்குள்ளே போக தாங்க பார்த்தாங்க. ஆனால் பார்வோட அத்தானும் அவங்க மச்சானும் சும்மா விடலை. நீ மட்டும் பொண்ணை பேட் டச் பண்ண, அது பண்ண இது பண்ண இவர் பேச, ஐயோ நம்ம மானத்தை இன்னும் ஏற்றுறானுங்களேன்னு ஓடி வந்து எப்பா சாமி நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல பேசாதீங்கன்னு கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா நம்ம இவங்களோட அண்ணன் வந்து நீ பண்ணதெல்லாம் கேமராவில் வேறு ரெக்கார்ட் ஆகிருக்கான்னு சொன்னாங்களா, ஐயோயோன்னு இவங்களும் பார்த்து அதுக்கப்புறம் பயங்கர ஃபீலிங்ஸில் போய் உட்காந்து நம்ம பாரு ஐயையோ அந்த அன்பு கேங் தான் கேவலம்னு பார்த்தா அதை விட நம்ம கேவலமாயிட்டோமே, அதுவும் உங்கள் வீட்டு கேவலமா எங்கள் வீட்டு கேவலமா, 6 நாளைக்கு அப்புறம் அவுத்து போட்ட கோமன அளவுக்கு நாரி போச்சே பாரு, இனி எப்படி இறங்கும் சோறு, உங்களுக்கு வேணும் 2 பீரு, ஆனால் பாரு யார் கொடுப்பாங்க பீரு, இங்கே மோருக்கே வழி இல்லையே, இப்போ தலையை பிடிச்சோ காதை பொத்தியோ என்ன ஆக போகிறது பாரு, மூட வேண்டியதை மூடாமல் போயிட்டீங்களே, அதான் மூக்கு கீழே நாள் கணக்காக விடாமல் பேசி பேசி ஊசி போய் ஆஞ்சி ஓஞ்சி தீஞ்சு போய் கிடக்குதே உங்கள் வாய், அதை பற்றி தான் பேச.
எப்படி பேசிக்கிட்டீங்க, தோளில் சாஞ்சிக்கிட்டீங்க.
பலூன் அக்கா அவர்களே, அவங்களாவது தோலில் தான் சாஞ்சாங்க, நீங்களாம் அதை பற்றி பேசலாமா? அப்புறம் நம்ம ஆத்தா எச்சி அக்கா வழக்கம் போல் நம்ம பேசி யாரையாவது ஜெயிக்க முடியலனா இல்லை தோத்துட்டா அதை ஒத்துக்க முடியாமல் போய் உட்காந்து அழுவாங்கல்ல, அதையே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் இவங்க வேவ் லென்த்லேயே ஒருத்தர் இருப்பார், யார் பேச்சையும் கேட்க விடாமல் வா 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 வான்னு கத்துறது. அதுக்காக தான் திவாகர் காலில் கூட விழுந்து எப்படியா இருந்தாலும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. ஏன்னா பாருவுக்கு திவாகர் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும், அவர் மட்டும் தான் இவங்க வேவ் லென்த்லேயே இருப்பார். அதான் யாரையும் பேச விடாமல் சொன்னதையே சொல்லி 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 திருப்பி திருப்பி ரிப்பீட்டில் காதில் ரத்தம் வர அளவுக்கு கத்திக்கிட்டே இருப்பார்ல, அதனால் அவங்களுக்கும் இவங்களுக்கும் நல்லா செட் ஆகும். இவங்க மட்டும் அண்ணன்னு கூப்பிடலன்னா அந்த காஞ்சி போன ஆள் பார்வதினி கூட பார்க்காம பாஞ்சிருப்பார். ஆனால் பரவாயில்ல, இவங்க வந்து அண்ணன் சொல்லி எஸ்கேப் ஆகிட்டாங்க. அப்புறம் நம்ம மேலே உள்ள கலங்கத்தை துடைக்கணும்னு சொல்லி கம்ருதீனை பற்றி கேவலம் கேவலமாக கழுவி ஊற்றுறாங்க. இந்தமாரி லவ் டார்ச்சர் ஒருத்தர் பண்ணுவானுங்கல்ல, பயங்கரமாக வந்து ஒரு மாதிரி அசிங்க அசிங்கமாக பண்ணுவானுங்களா, இதுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கே, அது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி
பண்ண விஷயங்கள்ல தான் எனக்கு வந்து பிடிக்கல.
யார் அவர் பண்ணார், நீங்கள் ஒன்றுமே பண்ணல அப்படி தானே, நீங்கள் சும்மா இருந்தீங்க, அவர் வந்து உங்களை நோண்டி நோண்டி பிடிச்சி இழுத்து உங்களை கம்பல் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டார் அப்படி தானே. நீங்களும் திவாகரும் ஒன்று ட்ரை பண்ணுறீங்கல்ல கேமராவில், மக்கள் பார்க்குறாங்க மக்கள் பார்க்குறாங்கன்னு அவர் பண்ணுவார், நீங்கள் அதை சொல்லாமல் பண்ணி. இதெல்லாம் இந்த உங்களோட ஃபேன்ஸ்னு சொல்லி சில பேர் சுற்றுறாங்க, அவங்க வேணால் நம்புவாங்க, மற்றவங்களாம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் வெளியே வச்சு நம்பிடுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதை. எது சீயா? ஏய் உன்னை விட அவன் சீ இல்லை, உன்னை விட சீ இல்லை பா. ஆனால் ஒன்றுங்க, நம்ம என்ன தான் இவங்க 2 பேரை கழுவி ஊற்றினாலும் கடைசி வரைக்கும் இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா இவங்களோட ஃபேன்ஸுன்னு சொல்லி சில பேர் இவங்க தான்ப்பா உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூவுறானுங்க. டேய் உண்மையாக இருந்தால் அதுக்குன்னு கேவலமாக இருந்தாலும் பரவாயில்லையாடா எப்பா சாமி. அவ்வளோதாங்க வீடியோ. நம்ம வீடியோ பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரிங்க, ஒரு லைக்கை போட்டு போயிருங்க. ஓகே, ஏன்னா லைக் ஃப்ரீ தானா யூடியூப்பில் சொன்னாங்க.